Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றி நீ ஆயிரம் முடிவுகளும் ஆயிரம் எண்ணங்களும் வைத்திருப்பாய். ஆனால் இன்று உன் வாழ்க்கையை பற்றிய என் இறுதி முடிவை பற்றித்தான் சொல்லப் போகிறேன். பொறுமையாக இறுதி வரை கேள். இன்றும் உன் வாழ்க்கை துணையை விட்டு நீ பிரிந்திருக்கும் இந்த தருணத்தில் உன் துணையோடு சேர்ந்து வாழும் தருணம் வந்தாலும் நான் யோசிப்பேன் என்று உன் மனதினில் நினைத்து கொண்டு இருக்கும் இந்த எண்ணம் உனக்கு வேண்டாம். என் குழந்தையே, வீட்டுக்கு வீடு வாசல்படி என்பது போல குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவது இயல்பு தானே. அதற்காக நான் தனியாகத்தான் வாழ்வேன் என்று நீ சொல்லும் இந்த முடிவுக்கு உனக்கு உகந்ததா? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உன்னை மட்டும் பாதிக்காது. உன்னுடன் இருக்கும் உன் குடும்பத்தாரையும் இது பாதிக்கும் அல்லவா? உன்னால் அவர்களும் வேதனை அனுபவித்துக் கொண்டு தானே இருக்கிறார்கள். நீ எப்பொழுது உன் துணையிடம் ஒன்று சேர்வாய் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் உன் உறவுகளுக்கு நீ மகிழ்ச்சியை தர வேண்டாமா? இன்று நீ உன் துணையை இணைத்து கொண்டு இருக்கும் இந்த முடிவை நான் மாற்றப் போகிறேன். உன் துணைக்கு நான் தரும் இறுதி முடிவை நீ கேட்டுக்கொள். உன் முடிவு இங்கு பலிக்காது. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்று பார்த்து பார்த்து செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையின் முடிவை உன் கையில் எடுத்து விட்டால் உன் சாயப்பாவிற்கு என்ன வேலை குழந்தையே? உன் முடிவையும் உன் துணையின் முடிவையும் உன் சாயப்பா நான் தான் எடுக்கப் போகிறேன். அது என்ன முடிவு என்று கேள், நான் சொல்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் நீ வாழவே கூடாது என்று சிலர் அல்ல, நிறைய பேர் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் உன் துணையோடு இருக்கும் பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கி கொண்டு இருந்தால் தவறு அவருடையது தான். என்னிடம் எந்த தவறும் இல்லை என்று நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை பார்த்து சிலர் அல்ல பலரும் சிரிக்க ஆரம்பிப்பார்கள். அதனால் நீ எடுத்த முடிவை நான் தவிர்த்து விடப் போகிறேன். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கைக்கான முடிவை நான் எடுத்து விட்டேன். உன் மனதை நீ மாற்றிக்கொள். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு உன் மனதை நீ மாற்றிக்கொள். இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு உகந்தது, உன் வாழ்க்கைக்கு சரியான முடிவு, உன் வாழ்க்கைக்கு சரியான துணையும் அன்பும் உன் துணையிடம்தான் இருக்கிறது. உன் துணையோடு நீ சேர்ந்தால் மட்டும்தான் உன் வாழ்வு இனிமையாக இருக்கும். நீ தனியாக வாழ்கிறேன் என்று சொல்வதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல.
உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேட்டு உன் மனதை மாற்றிக்கொள். உன் இறுதி முடிவை நான் எடுக்கிறேன். உன் துணையிடம் நீ சேர்ந்து வாழ்வதுதான் நான் எடுக்கும் இறுதி முடிவு. இந்த முடிவை நீ பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கை துணையை கூடிய விரைவில் உன் கண்முன் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.